Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு டிசம்பர் மாத முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் ஒன்று. விடை உலக எய்ட்ஸ் தினம். டிசம்பர் இரண்டு. விடை தேசிய மாசு தடுப்பு தினம். டிசம்பர் மூன்று. விடை சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். டிசம்பர் நான்கு. விடை இந்திய கடற்படை தினம். டிசம்பர் ஐந்து. விடை உலக மண் தினம். டிசம்பர் ஏழு. விடை படைவீரர் கொடி நாள். டிசம்பர் ஒன்பது. விடை சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம். டிசம்பர் பத்து. விடை மனித உரிமைகள் தினம். டிசம்பர் பதினொன்று. விடை சர்வதேச சுகாதார பாதுகாப்பு தினம். டிசம்பர் பதினான்கு. விடை தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினம். டிசம்பர் பதினாறு. விடை விஜய் திவாஸ். டிசம்பர் பதினெட்டு. விடை சர்வதேச குடிபெயர்ந்தோர் தினம். டிசம்பர் பத்தொன்பது.
விடை நல்லாட்சி தினம். டிசம்பர் இருபது. விடை சர்வதேச மனித ஒற்றுமை தினம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு. விடை தேசிய கணித தினம். டிசம்பர் இருபத்தி மூன்று. விடை தேசிய விவசாயிகள் தினம். டிசம்பர் இருபத்தி நான்கு. விடை சர்வதேச நுகர்வோர் தினம். டிசம்பர் இருபத்தி ஐந்து. விடை கிறிஸ்மஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.